சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
விசாகம் நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகள்ல 16வதாக வரக்கூடியதா இந்த விசாக நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி அப்படின்றத பார்த்தோம்னா குரு பகவான். விசாக நட்சத்திரத்தோட 3 பாதங்களும் துலாம் ராசியில் வரும். விசாக நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம் விருச்சக ராசியில வரும். அதாவது நட்சத்திர அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான், ராசி அதிபதி சுக்கிரன். அதாவது முதல் 3 பாதங்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதியாகவும், 4ஆம் பாதமான விசாக நட்சத்திரத்திற்கு விருச்சிக ராசியின் அதிபதியான செவ்வாய் ராசி அதிபதியாகவும் வருவாங்க. நட்சத்திர அதிபதியான குரு பகவான் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா 16 ஆண்டுகள். விசாக நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்கர வடிவத்துல இருக்கும். இதனுடைய நட்சத்திர மரம் விழா, நிறம் சிவப்பு, மிருகம் பெண் புலி, பறவை செங்குருவி, பாலினம் ஆண். உங்க வீட்டுல விசாக நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா முதல் எழுத்தாக நீங்க வைக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா தி, து, தே, தோ. ஸோ இந்த நாம எழுத்துக்களை முதல் எழுத்துக்களா கொண்ட பேரை நீங்க வைக்கலாம். விழா மரத்துக்கு நீங்க உங்க கைகளினால நீர் ஊற்றி விட்டு ஏதாவது ஒரு முக்கியமான நல்ல காரியத்துக்கு போறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமாகும். நீங்க போகக்கூடிய அந்த காரியம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா சக்சஸை கொடுக்கும். ஸோ அதனால விழாமரத்தை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்க கைகளினால நீங்க நீர் ஊற்றலாம். அதே மாதிரி நீங்க இந்த விழாமரத்தை நட்டு வளர்க்க கூட செய்யலாம். விசாக நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில 16வதாக வரக்கூடியது. உங்களை பத்தி ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு கொள்கைவாதியான நபர் நீங்க. அதாவது நீதிக்கும் நேர்மைக்கும் முதலிடம் கொடுக்கக்கூடியவர்கள். அதுவும் விருச்சிக ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டா உங்களோட விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். எதுனாலும் நீங்க செய்யக்கூடிய அந்த காரியங்கள்ல ஒரு நீதி நேர்மை அப்படின்ற விஷயம் இருக்கும். நல்ல ஒரு லட்சணமான தோற்றம் இருக்கும் பார்க்கக்குள்ளேயே. ஸோ இவங்க ரொம்ப லட்சணமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான அழகான கண்கள், லட்சணமான தோற்றம் அப்படின்றது இருக்கும். எல்லார்கிட்டயுமே ஒரு பணிவு அப்படின்றது இருக்கும். பழகுறப்போ நல்ல கலகலப்பான குணம் இருக்கும், பணிவான குணம் இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. எப்பயுமே நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், உங்க கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும். ஸோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க. குருவினுடைய நட்சத்திரம் தான் விசாகம். அதனால சின்ன வயசுல இருந்தே உங்களுக்குள்ள நீங்க எந்த விஷயம் எல்லாம் பாக்குறீங்களோ அதுல எல்லாம் உங்களுக்கு திறமை இருக்கும். நிறைய கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டயும் போயிட்டு ரொம்ப ஹார்ஷா பேச மாட்டீங்க. கோபத்தால ஒரு வார்த்தைகளை திட்டுறதோ, இதுதான் வேணும் அப்படின்ற அதிகார துணியில பேசுற மாதிரியான விஷயம் உங்ககிட்ட கிடையாது. ஸோ கடினமான வார்த்தைகளை நீங்க பேச மாட்டீங்க. ஹார்ட் ஒர்க் எல்லாம் கிடையாது. விசாகத்துல பிறந்திருந்தா ஸ்மார்ட் ஒர்க்கால சில விஷயங்களை முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. புத்தியை பயன்படுத்தி உங்களுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தி உங்களுடைய வேலையை முடிப்பீங்க. பெரியவர்களிடத்துல பணிவா நடந்துப்பீங்க. தெய்வ பக்தி அப்படின்றது அதிகமா இருக்கும். குரு அப்படின்றப்போ நல்ல பக்தி இருக்கும். அதே மாதிரி தைரியமும் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்க அமைதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தைரியம். ஒரு விஷயம் ஒரு இடத்துல தப்பா நடக்குது அப்படின்னா எதிர்த்து கேள்வி கேட்பீங்க. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய அந்த நேர்மையான குணம் அப்படின்றது உங்களை விட்டு போகாது. ஜாதக ரீதியா சில லக்னம் சில கிரக அமைப்புகள் கரெக்டா இருந்தது அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரசியலை நீங்க ஈடுபடக்குள்ள மக்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணக்கூடிய ஒரு அறிவாற்றல் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தைரியமா மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக தொழில் தொடங்கணும், இல்லை வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு தொழில் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனா விசாகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சொந்த தொழிலெல்லாம் செய்ய மாட்டீங்க. வேலைக்கு போகணுமா, சம்பாரிச்சது போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனோநிலை உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே அரசாங்க ரீதியிலான தொடர்பு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில வேலை செஞ்சுக்கிட்டே ஏதாவது கட்சி பணியில இருக்கிறது, இல்லை கவர்மெண்ட் ஏதாவது கான்ட்ராக்ட் ஒர்க் இருந்தா அந்த மாதிரியான எடுத்து பண்ற விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். பணத்தை வந்து என்ன பணம் வருதோ அதை கரெக்டானபடி சேமிச்சு வைக்கிறதுனால அதிகப்படியா கடன் வாங்குகின்ற அந்த மனோநிலை அப்படின்றது உங்களுக்கு பிடிக்காத. ஸோ கடன் வாங்குறது அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி உங்களுடைய ஃபேமிலிக்காக வேணா நீங்க வாங்கலாம். ஆனா அடிப்படையா பாத்தீங்கன்னா விசாகத்திற்கு அந்த கடன் வாங்குற விஷயம் அப்படின்றது அந்த அளவுக்கு ஒத்து வராதுன்னு தான் சொல்ல முடியும். எல்லார்கிட்டயுமே ஒரு நட்பா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களை சுத்தி ஒரு நிறைய நண்பர்கள் வட்டம் அப்படின்றது இருக்கும். யாரா இருந்தாலுமே ஒரு அன்பு பாசத்தோட பழகக்கூடிய நபர்கள் தான் நீங்க. உங்களுடைய உதவி யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா தயங்காம போய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ஸோ விசாக நட்சத்திரத்துல ஒரு குழந்தை உங்க வீட்டுல பிறக்குது, இல்லை நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது குருவினுடைய திசை. அப்ப குரு திசைன்னக்குள்ள சந்திரன் விசாக நட்சத்திரத்தின் 4 பாதங்கள்ல எந்த பாதத்தில் நின்றிருக்கின்றாரோ அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் குருவினுடைய தசா இருப்பு அப்படின்றது மாறுபாடாக இருக்கும். அப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா 5 வயது குரு திசை இருப்பாக பிறக்கலாம். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா 6 வருட குரு திசை இருப்பாக பிறக்கலாம். ஒரு சிலர் 14 வருட குரு திசை இருப்பாக பிறக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த தசா இருப்புகள் அப்படின்றது இருக்கும். நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பா ஒரு 14 வயது வரைக்கும் ஒருத்தருக்கு பிறக்கையில குரு தசா நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். 14 வயது வரைக்கும் குரு திசை நடக்கும். அதற்கு அடுத்த திசையாக பார்த்தோம்னா குரு திசைக்கு பின்னாடி இரண்டாவது திசையாக சனி திசை நடக்கும். சனி திசை அப்படின்றது பாத்தீங்கன்னா 19 வருட காலகட்டம். அப்ப 33 வயது வரைக்கும் இந்த சனி திசை நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்றது விசாகத்துல பிறந்தவர்களுக்கு சனி திசையும் புதன் திசையும் தான். ஏன்னா இந்த சனி திசை அப்படின்றது 33 வயதிற்குள்ள வர்றதுனால இதுலதான் ஒரு மேற்கல்வி படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறது, வேலைக்கு போறது, இது எல்லாமே இந்த ஏஜ்குள்ள வந்துடும். சனி திசையா இருக்கக்குள்ள சிலருக்கு சில சிரமங்கள் இருக்கதான் செய்யும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி திசை நல்லா இருக்கும், உங்க ஜாதக ரீதியா சனி பகவான் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கடுமையானதாக இருக்கும். ஏன்னா அது அவங்களுடைய ஜாதகத்துல சரியானபடி சனி உங்களுடைய ஜாதகத்துல இருக்க மாட்டாரு. ஸோ உங்களுடைய லக்னத்திற்கு கடும் பகைவராகவோ எதிர்த்தன்மை தரக்கூடிய இடங்கள்ல இருந்தா படிக்கிறதுல இருந்து எல்லா விஷயங்கள்லுமே சிரமம். கல்யாணம் ஆயிருக்காது, படிக்க முடியாது, சரியான நிரந்தர வேலை தொழில் அப்படின்ற விஷயத்தை அமைத்து தரமாட்டார். அடுத்தது பாத்தீங்கன்னா 33 வயதுல இருந்து 17 வருடங்கள் 50 வயது வரைக்கும் புதன் திசை நடக்கும். ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து ஒரு நியூட்ரலான பிளானட் தான். அதாவது வியாபாரத்திற்கு உண்டான கிரகம், புத்திக்கு உண்டான கிரகம், திறமைக்கு உண்டான கிரகம். ஸோ அப்போ உங்களுடைய திறமையை பொறுத்து உங்க லைஃப் அப்படின்றது இருக்கும். உங்க ஜாதக ரீதியாக புதன் நல்ல இடத்துல இருந்தது அப்படின்னா திறமையால, அறிவால, புத்தி கூர்மையால வாழ்க்கையை வெல்லக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க.
தொழில் பண்றீங்க அப்படின்னா நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துல நல்ல பேச்சு திறமையோட வியாபாரம் பண்ணக்கூடியது. படிக்கலன்னா கூட பரவாயில்ல, புதன் உங்களை அப்படியே ஹைக்கு தூக்கி விட்டுரும். ஸோ அதுதான் அந்த புதனுடைய டேலண்ட் அப்படின்றதே. ஆனா புதன் தசா நடத்தக்குள்ள நிச்சயமா எந்த பிளானட்டோடையும் சேரக்கூடாது. சேர்றப்ப புதனும் தன்னுடைய தன்மையை அந்த இடத்துல இழந்துருவாரு. அப்ப 50 வயது வரைக்கும் புதன் உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா சிறப்பான ஒரு மாற்றங்களை தருவாரு. 50 வயதிற்கு மேல பாத்தீங்கன்னா 7 வருடங்கள் அப்படின்றது கேது திசை. அதாவது 57 வயது வரைக்கும் உங்களுக்கு கேது திசை அப்படின்றது இருக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகம், இயற்கை பாவர். ஸோ நல்ல இடங்கள்ல இருக்கக்குள்ள சிரமங்களை தரமாட்டாரு. 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள உங்களுக்கு சிரமம் அப்படின்ற விஷயத்தை தரமாட்டாரு. பட் மற்ற பாவங்கள்ல சம்பந்தப்படக்குள்ள அதற்கேற்ற மாதிரியான ஒரு சிரமங்களை தருவாரு. ஏன்னா அந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படின்றதுனால ஒருவேளை உங்களுடைய லக்னத்துல இருந்து 2ஆம் இடத்துல உட்கார்றாரு கேது அப்படின்னா பொருளாதாரத்துல தடை தாமதங்களை தருவாரு. அப்ப நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சேமிப்புகளை வலுப்படுத்திக்கணும். எந்த விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணணுமோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணணும். யாருக்காவது போய் கடன் கொடுக்கறது, ஹெல்ப் பண்றேன்ட்டு உங்ககிட்ட இருக்க பணத்தை எடுத்து கொடுத்துடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போய் போடுற விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. ஸோ இது மாதிரி கேது 2ஆம் இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கக்குள்ள வேகமா வண்டி வாகனங்கள்ல போறேன் அப்படின்றத வந்து செய்யக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சின்ன விஷயம் தானே, இது கட்டி வந்துருச்சுன்னு விட்டுருவீங்க. ஏதாவது கல்லு கீறிடும், இல்லை ஏதாவது கீழே இருக்க ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ஏதாவது கூர்மையான ஒரு கல்லோ இல்லை ஆயுதமோ கீறிடுச்சு அப்படின்னா நீங்க அது விட்டுருவீங்க. ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 2 மாதமோ 3 மாசமோ கழிச்சு பார்க்கக்குள்ள அது செப்டிக் ஆயிட்டு உங்களுக்கு பெரிய பிரச்சனையை உடல்ல ஏற்படுத்தும். சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். இன்ஜெக்ஷன் பண்றப்ப கூட இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் கேது எந்த பாவத்துல இருக்கிறாரு அப்படின்ற சம்பந்தப்பட்டு கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா 57 வயதிற்கு பின்னாடி 20 வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை, அதாவது 77 வயது வரைக்கும். அப்ப சுக்கிர திசை அப்படின்றது சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூட. இப்ப துலாம் ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா விசாகத்தோட முதல் 3 பாதங்கள்ல பிறந்திருப்பீங்க. அப்போ ராசி அதிபதியோட திசையே உங்களுக்கு நடக்கிறதுனால சுக்கிரனும் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்திலையும் பெரிதளவான ஒரு வளர்ச்சியை தருவாரு சுக்கிரன். ஒருவேளை உங்களுக்கு குழந்தைங்கள் மூலமா ஒரு நல்ல சுகபோகமான வாழ்வு அமைகிறது, ஆன்மீக ரீதியிலான சுற்றுலா, நல்ல வீடு கட்டுறது, நல்ல லக்ஸரியான ஒரு லைஃபை இந்த ஏஜுக்கு மேல உங்களுடைய குழந்தைகள் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய விஷயமும் இதுல உண்டு. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஒருத்தருக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா தொடர்ந்து அப்படியே நீடிக்காது. உங்களுடைய கிரகங்கள் எங்க இருந்து தசா நடத்துறாங்களோ அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு சில நல்ல ஃபியூச்சரும் உங்களுக்கு இருக்கு. அதனால எப்பயுமே வந்து மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. இவ்வளவுதானா நமக்கு லைஃப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எப்பயுமே முடிவே எடுக்காதீங்க. அனைவருக்கும் நன்றி.